Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல ட்ரெடிஷ்னலான கார வடை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வந்து நம்ம எல்லா பருப்பும் நம்ம சேர்க்கறதுனால கொஞ்சம் குறைவாகவே நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஊற ஊற நமக்கு அதிகமான ஒரு இதுக்கு வந்துடும். இப்போ ஹாஃப் கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதுவும் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதுவும் நான் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். எல்லாமே நம்ம வந்து ஒரே அளவு எடுத்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன். அதுவும் நான் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து ரெண்டு தடவை களைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சுருவோம். இந்த பருப்பு வந்து நல்லா ஊறணும். நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா தான் நமக்கு நல்லா ஊறி வரும். அப்போ தான் அரைச்சி செய்யறதுக்கு செய்யும் போது நமக்கு வடை வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால் நான் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சுருவோம். ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு பருப்பு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மணி நேரத்தில் நல்லா நமக்கு இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம வந்து கரகரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து நல்ல பெரிய ஜாராக எடுத்திருக்கேன். ஒரே டைமில் நான் எல்லாத்தையும் அரைச்சிடுவேன். மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். நான் வந்து மிளகா வத்தல் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பில் வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லா பருப்பும் போட்டு செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே நம்ம வந்து இட்லி அரிசியும் போட்டிருக்கோம். அதுவும் நம்ம ஊற வச்சு போட்டிருக்கறனால நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற எல்லா பருப்பையும் நான் வந்து சேர்த்துடுறேன். இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். தண்ணி எதுவுமே விட போகிறது கிடையாது. ஏன்னா தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சுட்டு தான் நான் பருப்பை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். கொர கொரப்பாக நமக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் இந்த வடை வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். நான் வந்து தண்ணியே விடலை. அப்படியுமே நமக்கு வந்து பாருங்கள், நம்ம வந்து இதை வந்து போண்டா மாதிரி இப்படி போடுற கிள்ளி நம்ம போட போகிறோங்கனால நமக்கு இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் நமக்கு அந்த சாப்பிட போகிற அந்த கார வடை வந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நமக்கு இப்படி கையிலேருந்து எடுத்து இப்படி போடுற அளவுக்கு வரணும். ரொம்ப திக்காக இருந்து ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னாலும் நமக்கு வடை வந்து ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவை நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச மாவையும் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு நம்ம போட போகிறது என்னென்ன அப்படி, இந்த வடைக்கு என்னென்ன போட போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து கால் இன்ச் சைஸில் நான் இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதையும் பொடிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த வடை மாவில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற மாவில் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்காயம் அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நான் வந்து இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நான் இன்றைக்கி கிள்ளி கிள்ளி தான் போட போகிறேன். நம்ம கையால் எடுத்து போடும்போது நமக்கு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு டெக்ஸ்சர் வரணும். இந்த மாதிரி நம்ம போடும்போதே நமக்கு ஈஸியாக வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. அப்படியே நம்ம வந்து கிள்ளி கிள்ளி நம்ம போட்டுக்குவோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். பருப்பை மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சாலே போதும். எல்லாமே நம்ம வந்து கால் கப் அளவுக்கு தான் நம்ம பருப்பு எல்லாமே போட்டிருக்கோம். நமக்கு ஊற ஊற நல்லா நமக்கு கணுசம் வந்துடும். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி நான் வந்து ஃபுல்லாக போட்டாச்சு. இது நல்லா நமக்கு வந்து வெந்து வரணும். நம்ம அப்படியே வேக விட்டுடுவோம். நல்லா வெந்து நான் வந்து அப்படியே திருப்பி போட்டாச்சு. மறுபக்கமும் நல்லா நமக்கு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக நமக்கு நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இது நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓசையும் அடங்கிடுச்சு, நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் வந்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன், அதில் நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இந்த வடையை வந்து நான் அப்படியே எடுத்திருக்கேன். நமக்கு ஆயில் எல்லாத்தையும் நமக்கு எடுத்துரும். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததும் சேர்த்துருவோம்.
நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து சேர்க்குறேன், இல்லைன்னா கையில் பட்டுடும். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குங்கிறனால நம்ம வந்து பார்த்து தான் போடணும். நம்ம வந்து வடையாக தட்டி போடுறதை விட இந்த மாதிரி நம்ம கிள்ளி கிள்ளி போட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி வர நல்லா செவந்து வருது. இந்த சமயத்தில் நம்ம வந்து இதை அப்படியே திருப்பி போட்டுடுவோம். நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அப்படியே மெதுவாக நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த நேரத்துக்கு வரணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெளியிலையும் கிறிஸ்பாக இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அவ்வளோதான், நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு. இதையும் நான் நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான கார வடை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான கார வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக பாருங்கள், நான் மெதுவாக தான் பண்ணுறேன். எவ்வளோ ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.